வணக்கம் அன்பு நண்பர்களே, அருமையான உறவுகளே. இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போற விஷயம் முகமது நபிகளுடைய சிறந்த பண்புகளை விளக்கக்கூடிய ஒரு அருமையான சிறுகதையத்தை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த கதை ஒருத்தரை யாரு என்னன்னு நமக்கு தெரியாம அவங்க மேல வெறுப்பு வச்சிருந்தோம்னு சொல்லி சொன்னா கண்டிப்பா அது தவறு அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு கதை. இன்னைக்கு இந்த வீடியோல இந்த கதையை பத்தி பார்ப்போம் வாங்க. மெக்காவோட கடக்கோடியில் இருக்கிற ஒரு சின்ன கிராமத்துல ஒரு மூதாட்டி ஒருத்தர் தனியா வாழ்ந்து வந்தாங்க. அவங்களுக்கு முகமது நபிகள் மீது துளி கூட நம்பிக்கை கிடையாது. மேலும் நபிகளுடைய போதனைகளையும் ரொம்ப வெறுத்தாங்க. நபிகள் மீது மிகவும் வெறுப்போட வாழ்ந்து வந்தாங்க. ஒரு நாள் makkah நகருக்கு சில பொருட்கள் வாங்குறதுக்காக அந்த மூதாட்டி வந்தாங்க. தேவையான பொருட்கள்லாம் வாங்கி முடிச்ச பிறகு அதை தூக்கிட்டு போக முடியாம ரொம்ப சிரமப்பட்டாங்க. பக்கத்துல யாராவது கூலிக்காரங்க இருப்பாங்களான்னு அக்கம் பக்கம் தேடி பார்த்தாங்க. அந்த பொருட்கள் எல்லாம் தூக்கிட்டு வர்றதுக்கு கூலிக்காரங்க யாரும் கிடைக்காதனால ரொம்பவும் கஷ்டப்பட்டு அவங்களே தூக்கிட்டு வந்தாங்க. அந்த நேரம் பார்த்து முகமது நபிகள் அந்த வழியா வந்துகிட்டு இருந்தார். அந்த மூதாட்டி ரொம்பவும் சிரமப்பட்டு பொருட்கள் எல்லாம் தூக்கிட்டு வர்றதை முகமது நபிகள் பார்த்தாங்க. இப்ப நபிகள் நாயகம் அந்த மூதாட்டி கிட்ட போய், நான் வேணா இதெல்லாம் தூக்கிட்டு வரட்டுமா அப்படின்னு கேட்டார். அந்த மூதாட்டியும், ஆமாப்பா, வயசானனால என்னால தூக்கிட்டு வர முடியல, ரொம்ப சிரமமா இருக்கு, என் வீடு வேற ரொம்ப தூரமா இருக்கு, நீ தூக்கிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும்பா அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. அந்த மூதாட்டி கொண்டு வந்த பொருள்கள் எல்லாம் நபிகள் வந்து ஒரு சுமையா நினைக்காம எந்த ஒரு களைப்பையும் வெளிக்காட்டாம தூக்கிட்டு வந்தார். கொஞ்ச நேரத்திலேயே அந்த மூதாட்டியோட வீட்டுக்கு ரெண்டு பேரும் வந்து சேர்ந்தாங்க. வீடு வர வரைக்கும் அந்த பொருட்களோட பாரத்தை பத்தி எதுவும் பேசாம அமைதியா சுமந்துட்டு வந்த அந்த மனிதனை பார்த்து இப்ப அந்த மூதாட்டி ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. அந்த மூதாட்டி நபியை பார்த்து, மகனே, நீ பெரிய உதவியை எனக்காக செஞ்சிருக்க, அதுக்கு கூலியா கொடுக்கறதுக்கு என்கிட்ட எந்த ஒரு சன்மானமும் இல்லை. ஆனா உன் வாழ்க்கைக்கு பலன் தர்ற மாதிரி ஒரு அறிவுரையை உனக்கு நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன், என் பக்கத்துல வா மகனே அப்படின்னு அழைச்சாங்க. நபிகளும் அந்த மூதாட்டியோட அருகில போனாங்க. இப்ப நபிகள்கிட்ட அந்த மூதாட்டி, மெக்கால ஒரு மனிதர் இருக்காரு, அவர் பேரு முகமது, அவர் ரொம்பவும் பொய்யானவர், சூனியக்காரரு, அவரை ஒருபோதும் நம்பிவிடாத அப்படின்னு அவரை பத்தி அவர்கிட்டயே சொன்னாங்க. அந்த மூதாட்டி பேச்ச பொறுமையா கேட்டுக்கிட்டு இருந்த முகமது நபி அவர்கள் அந்த மூதாட்டியை பார்த்து, இப்ப நீங்க ஒருத்தர் பத்தி சொன்னீங்க இல்லையா, அவர் நானா இருந்தா இதே மாதிரி ஏசுவீங்களா அப்படின்னு கேட்டார். இப்ப மூதாட்டிக்கு பயங்கர அதிர்ச்சி ஆயிடுச்சு. நல்ல குணமும் தாராள மனமும் பிறருக்கு உதவணுங்கிற பண்புமுடைய நீங்க ஒருபோதும் கண்டிப்பா பொய்யாகவோ சூனியமாவோ இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூதாட்டி முகமது நபியோடைய கைகளை பற்றி பிடிச்சாங்க. அந்த நிமிஷத்துல இருந்து முகமது நபிகள் சொல்லக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களையும் அந்த மூதாட்டி ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. முகமது நபிகள் பற்றிய இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அழுத்தி ஆல்ங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ஒரு சிறப்பான ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Rajan. All of you take care. Bye.